Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் முளைக்கீரை வந்துட்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். keerai vadai செய்ய போகிறேன். கீரையை வச்சு மசாலா வடை செய்ய போகிறேன். இதுக்கு வந்து தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கீரை வந்துட்டு நம்ம பருப்புக்கு தகுந்த அளவு போடணும். அதிகமாக போட்டோம்னாக்கா பிரிஞ்சு போயிடும் எண்ணெயில். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு முந்நூற்றம்பது பருப்பு, கடல பருப்பு வந்து நாலு மணி நேரமாக இது ஊறுது. நான் ஊற வச்சுருக்கேன், நல்லா ஊறிடுச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு ஒரு கட்டு கீரையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கீரையை மட்டும் கீரையை மட்டும் ஆஞ்சி எடுத்துக்கணும். தண்டு வந்து போடக்கூடாது. நல்லா வந்து பொடி தண்டாக இருந்துச்சுன்னா அது போட்டுக்கலாம். நல்லா இலசாக இருந்துச்சுன்னா, ரொம்ப தடுமனாக உள்ள தண்டெல்லாம் போடக்கூடாது. நான் வந்து இதை நல்லா வந்து கீரையை வந்து கழுவி அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா பொ பொடியாக அரிஞ்சு வச்சுட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இந்த கடலைப்பருப்பை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து இந்த கடலைப்பருப்போடு சேர்த்து கொஞ்சமாக துவரம் பருப்பும் ஊற வச்சுருக்கேன். அதாவது கடலைப்பருப்பு முந்நூறு போட்டிருக்கேன், துவரம் பருப்பு ஒரு நூறு போட்டிருக்கேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம இப்போ நம்ம இதை வந்து பருப்பை வந்து அரைச்சிடலாம். இப்போ நிறையா இருக்கிறதுனால நான் இந்த ஜாரில் வந்து ரெண்டு வாட்டியாக அரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, ரொம்பவும் கொர கொரப்பாக கொஞ்சம் நம்ம பார்க்குறப்ப தெரியும் நமக்கு, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கணும். அப்போ தான் இந்த வடை வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் சோம்பு நல்லா வந்துட்டு ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு சோம்பு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கிறேன். பூண்டு தோல் உரிக்கக்கூடாது. நான் ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுடுறேன். இப்போ இதை போட்டு அரைச்சிடலாம். நான் ரெண்டு வாட்டியாக அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சிட்டேன். இந்த பாருங்கள், கடலப்பருப்பு ஒன்று ஒன்று முழுசாக கிடக்கும். கடந்தாலும் பிரச்சனை இல்லை, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சிட்டேன். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாது. அடுத்து வந்து இதில் என்னென்ன பொருள் போடலான்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு இப்போ கரெக்டாக வந்துட்டு முந்நூற்றம்பது ஊற வச்சுருந்தேன் பருப்பு. கொஞ்சோண்டு துவரம் பருப்பு போட்டேன். ஒரு ஐம்பது துவரம் பருப்பு இருக்கும், அதை போட்டேன். இப்போ வந்து அரிசி மாவு இது போட்டிருக்கேன். ஒரு அரை கிண்ணம் அரிசி மாவு போடுறேன். இது ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும். இந்த அரிசி மாவு எதுக்கு போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வந்து முறுமுறுன்னு இருக்கும், அதுக்காக தான். அடுத்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். காரத்துக்கு பச்சை மிளகா நான் ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது காரம் அந்தளவுக்கு இல்லை, அதனால் நாலு போட்டிருக்கேன். நீங்கள் காரம் பார்த்துக்கிட்டு போட்டுங்க, அளவுக்கு தகுந்த அளவு நீங்கள் போட்டுங்க.
இப்போ இதுக்கு உப்பு போட்டுடலாம். உப்பு பாருங்கள், கரெக்டாக இருக்கும் இந்த உப்பு. கீரை போட்டுடலாம். கீரையை வந்து தண்ணி இல்லாத அளவுக்கு வச்சுக்கோங்க. பிணைஞ்சிக்கலாம். இந்த பாத்திரத்தில் வந்துட்டு பத்தலை, வேறு பாத்திரம் போட்டுக்கிறேன். அந்த பாத்திரத்துலேருந்து மாற்றிட்டேன். ஏன்னா வந்துட்டு பிணையறதுக்கு வாட்டம் வரல. இதை போட்டுடலாம். இப்போ இந்த பாத்திரம் கரெக்டாக இருக்கும். நான் மாவு கொஞ்சமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை எடுத்துட்டேன். பிணையறதுக்கு நல்லா வாட்டமாக வரணும்ல, அதுக்கு தான். நல்லா வந்துட்டு வெங்காயம்லாம் நல்லா நசுங்கிற அளவுக்கு பிணைஞ்சிருங்க. பிணைஞ்சாச்சு. இந்த பாருங்கள், அவ்வளோதான். உருட்டி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், இது மாதிரி வந்துட்டு நம்ம தட்டி வந்து இப்படி வச்சுக்கலாம். தட்டில் எடுத்து எண்ணெயில் போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி தட்டி வந்துட்டு எடுத்து வச்சிட்டோம்னா எண்ணெயில் போடுறப்ப டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம போட்டுடலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம் தட்டி. உங்களுக்கு வந்துட்டு இப்போ கடையிலலாம் பெரிய பெரிய வடையாக செய்வாங்க. அதை மாதிரி செய்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இல்லை இது மாதிரி போதுன்னா சின்ன சின்னதாக நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே அது மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இதே மாதிரி எல்லா வடையுமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வடை போட்டுடலாம். இந்த பாருங்கள், அது வேகட்டும். இப்போ திருப்பலாம். பாருங்க, திருப்பி விடலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப வந்துட்டு வேகமாக வச்சிங்கன்னா வந்துட்டு வடை வந்து மாவு உள்ளே வந்து வேகாது. அதனால் கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. வேகட்டும். பாருங்கள், நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. வடை வந்து வெந்துருச்சுனாலே உங்களுக்கு வந்து வெயிட்டு இருக்காது. இப்போ நம்ம வந்து போட்டோம்னா வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்துருச்சுனாக்கா லேசாக இருக்கும். அப்போயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் உள்ளே வந்து மாவு வந்து வெந்துருச்சு அப்படின்ட்டு. இது வந்துட்டு லாஸ்ட்டாக போட்டேன், இது கொஞ்சம் வேகட்டும். இதெல்லாம் வந்துட்டு நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. ஏன்னா வந்து இது ரொம்ப வந்துட்டு அடுப்பை வேகமாக வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா மேலே வந்துட்டு ரொம்ப அப்படியே கருவுன மாதிரி ஆகிடும், உள்ளே மாவு அப்படியே இருக்கும், கீரையும் வேகாது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து மீடியமாகவே வச்சு நீங்கள் வந்து அடுப்பை வந்து உங்களுக்கு தெரியும், நமக்கு சமைக்கிற நமக்கு தெரியும் அது எந்த இடத்துல அதிகமாக வைக்கணும், எப்போ வந்து கம்மியாக வைக்கணும்னு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். இப்போ எடுத்துடலாம். நான் அடுத்ததும் இந்த பாருங்கள், அடுத்ததும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எண்ணெயில் டக்குன்னு போட்டுடலாம். வடை வந்துட்டு ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி போடுங்க. அதாவது வடையை வந்துட்டு மே நடுவில் வந்து குண்டாக இருக்கிற மாதிரியும் ஓரத்தில் வந்துட்டு மெலிசாக இருக்கிற மாதிரியும் போடாதீங்க. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு ஈக்குவ ஒரு சரியாக வேகாது. நடுவில் மட்டும் அப்படியே மாவாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஓரங்கள்லாம் நல்லா வெந்துடும். அதனால் ஒரே மாதிரியே வந்துட்டு வடையை தட்டி போடுங்க. இப்போ எடுத்துடலாங்க. எடுத்தாச்சு.
பாருங்கள், எடுத்துட்டேன். எல்லா வடையும் அது மாதிரி போட்டுடலாம். கீரை வடை அது பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சோண்டு வெந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், சூப்பராக அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. எல்லா கீரையிலையுமே பண்ணலாம், நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையிலையும் பண்ணால் சூப்பராக இருக்கும். நான் வந்துட்டு இது வந்து இது முளைக்கீரையில் பண்ணியிருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி கீரை வடை செய்வீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நீங்களும் எடுத்துங்க கீரை வடை.